முருகா ஓ முருகா முத்தமிழிறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
திருவாழ்க திருவேதனை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதரின் அன்பான வணக்கங்கள். இந்த பதிவில் மேஷம் முதல் மீனம் வரை உள்ள பன்னிரண்டு ராசிகளுக்கு ஆவணி இரண்டு முதல் ஆவணி எட்டு வரை உள்ள, அதாவது ஆகஸ்ட் மாதம் பதினெட்டாம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி நாலாம் தேதி வரை உள்ள வாரத்திற்கான ராசி பலனை பதிவிடுகிறோம். இந்த வாரத்தில் கிரகங்களின் நிலையை பொறுத்து இந்த ராசி பலன்கள் பதிவிடப்படுகிறது. ஆகவே முதலில் இந்த வாரத்தில் கிரகங்களின் நிலையை நாம் பார்த்து விடலாம். சந்திரன் ரிஷபத்திலும், குருவும் சுக்கிரன் மிதுனத்திலும், புதன் கடகத்திலும், சூரியன் கேது சிம்மத்திலும், செவ்வாய் கன்னியிலும், கும்பத்தில் ராகுவும், மீனத்தில் சனி வக்கரகதியிலும் பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இனி இந்த கிரக நிலைகளை வைத்து ராசி பலன்களை பார்க்கலாம். முதலில் மேஷ ராசி. மேஷ ராசியில் சந்திரன் மூன்றாம் பாவம், நாலாம் பாவம், ஐந்தாம் பாவத்தில் இந்த வாரம் சஞ்சரிக்கிறார். அதனால் தொழிலில் செய்யக்கூடிய மாற்றங்கள் எல்லாம் இந்த தடவை வெற்றிகளாக மாறும். நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறும். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் உண்டாகும். பயணங்கள் வெற்றிகளை தரும். நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாம் வெற்றியை தரும். பண வளத்தையும் மன மகிழ்ச்சியும் தரக்கூடிய மாதமாக வாரமாக இருக்கும். ஆகவே இந்த வாரத்தில் நீங்கள் சித்தர் வழிபாடு செய்தால் மிக சிறப்பாக இருக்கும். ரிஷபம். இந்த வாரம் சந்திரன் உங்கள் ராசியில் இரண்டு மூன்று நான்காம் பாவத்தில் சஞ்சரிக்கிறார். ஆகவே உங்களுக்கு தனவரவு நன்றாக இருக்கும். பணப்புழக்கங்கள் நன்றாக அதிகரிக்கும். பொன்னும் பொருளும் சேரக்கூடிய வாரமாக இருக்கிறது. உங்கள் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் மாற்றங்கள் எல்லாம் வெற்றியை தரப்போகிறது. உங்கள் திறமைகள் தனிப்பட்ட முறையில் வெளிப்படுத்தப்படும். அதில் உங்களுடைய ஆளுமைத்தன்மை, அதிகாரப்போக்கு உங்களுடைய வெற்றிக்கு மிகவும் உதவிகரமாக இருக்கும். குழந்தைகள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். பெண்களால் உங்களுக்கு ஆதாயம் உண்டாகும். நண்பர்கள் உங்களுக்கு சில கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் கடைசி வரை அவர்கள்தான் உங்களுக்கு உதவி செய்வார்கள். உறவினர்களுடைய ஆளுமை அதிகரிப்பதால் அவருடைய தலையீட்டை தவிர்க்கவும். தொழில்சார் பயணங்கள் வெற்றி தரும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டாகும். பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும்.
இந்த வாரம் சாஸ்தா வழிபாடு உங்களுக்கு எல்லாவித நன்மைகளையும் உண்டாக்கும். மிதுனம், இந்த வாரம் சந்திரன் உங்களுடைய ஜென்மராசியிலையும் இரண்டாம் பாவத்திலும் மூன்றாம் பாவத்திலும் சஞ்சரிக்கிறார். உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும், பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும், பெண்களால் உங்களுக்கு ஆதரவு உண்டாகும். நண்பர்கள் உங்கள் சொல்படி கேட்டு உங்கள் மனதிற்கு ஏற்றபடி நடந்து கொள்வார்கள். சகோதர ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அரசு விஷயத்தில் அரசு இனங்களில் நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறும். தந்தை உங்களுக்கு ஆதரவாக இருப்பார். உங்களுடைய செல்வாக்கு நன்றாக உயரும். வேற்றுமொழி பேசுபவர்களிடம் அந்நியர்களிடம் உங்களுடைய செல்வாக்கு இன்னும் அதிகரிக்கும். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டாகும். அதில் உங்கள் தனித்துவத்தை அடையாளப்படுத்தி வெற்றி காண்பீர்கள். பணவரவும் பணப்புழக்கங்கள் நன்றாக இருக்கும். நீங்கள் தேடி போகாவிட்டாலும் பணம் உங்களை தேடி வரும் என்பதால் இந்த வாரம் உங்களுக்கு ஒரு அமோகமான வாரமாக இருக்கும். உங்களுக்கு ஆஞ்சநேயர் வழிபாடு இந்த வாரம் மிக்க மகிழ்ச்சியை தரும். கடகம், இந்த வாரம் சந்திரன் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் ராசியிலும் ஜென்ம ராசியிலும் இரண்டாம் ராசியிலும் பயணிக்கிறார். குழந்தைகளாலும் பெண்களாலும் தேவையற்ற செலவுகள், கால விரயங்கள் ஏற்படும். அவர்களால் அலைச்சல்கள் உண்டாகும். நண்பர்கள் உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருப்பார்கள். குடும்பத்தில் உங்களுடைய அதிகாரப்போக்கு, கண்டிப்பு இவற்றை குறைத்தால் குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்பத்தோடு ஒரு இறை வழிபாட்டுக்கு இந்த வாரம் ப திட்டமிடுவீர்கள். இன்று பயணங்கள் உங்களுக்கு சில பிரச்சனைகள் தரும் என்பதால் இந்த வாரம் பயணத்தை தவிர்க்கவும். கால விரயங்களும் பண விரயங்களும் இந்த வாரம் அதிகம் இருப்பதால் சேமிப்பை செய்ய கற்றுக்கொள்ளுங்கள். செலவுகளை குறைத்தாலே சேமிப்பு உயரும். அதுவே ஒரு பெரிய வருமானமாக இருக்கும் என்பதில் எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. இந்த வாரம் சித்தர்கள் வழிபாடு உங்களுக்கு சிறப்பான பலனை கொடுக்கும். சிம்மம், இந்த வாரம் சந்திரன் பதினொன்று பன்னிரெண்டு மற்றும் உங்கள் ஜென்மராசியில் சஞ்சரிக்கிறார். ஆகவே நீங்கள் தொட்டதெல்லாம் இன்று தொடங்கப் போகிறது. நல்ல வளர்ச்சியை காண்பீர்கள். குழந்தைகளால் பெருமை உண்டாகும். பெண்களால் உங்களுக்கு ஆதரவு உண்டாகும். நண்பர்களால் சில கால விரயங்களையும் பண விரயங்களையும் சந்திப்பீர்கள். உங்களுடைய ஆளுமைத்தன்மை வெளிப்படுத்தப்படும். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றியை தரும். தொழிலில் சில எதிர்ப்புகள் தோன்றினாலும் இறுதியில் வெற்றி ஒன்று உண்டாதால் அதை தைரியமாக வெற்றி செய்து வெற்றி காண்பீர்கள்.
பொருளாதார வளர்ச்சி நன்றாக இருக்கும். பணபலங்கள் அதிகரிக்கும். பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். நீங்கள் இதுவரை செய்த முதலீடுகளில் எல்லாம் நல்ல ஒரு வெற்றியை காண்பீர்கள். எதிர்பாராத ஒரு தனவரவும் ஒரு முதலீடுகளில் வரக்கூடிய அனுகூலங்கள் அதிகமாகவே இந்த வாரம் காணப்படுகிறது. பங்குச்சந்தை போன்ற விஷயங்களில் உங்களுக்கு நல்ல ஒரு பலனை எதிர்பார்க்கலாம். பணவரமும் தனவரமும் இருப்பதால் இந்த வாரம் உங்களுக்கு அமோகமான வாரமாக இருக்கப் போகிறது. உங்களுக்கு இந்த வாரம் முருகன் வழிபாடு மகிழ்ச்சியை தரும். கன்னி, இந்த வாரம் சந்திரன் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்திலும் பதினொன்றாம் இடத்திலும் பன்னிரெண்டாம் இடத்திலும் சஞ்சரிக்கிறார். தொழிலில் உங்களை தனித்துவமாக அடையாளப்படுத்திக் கொள்வீர்கள். தொழிலில் பணவரவு தனவரவு உண்டாகும். தொழிலில் உங்களுடைய அனுபவத்துடைய வெளிப்பாடுகள் காணப்படும். தொழிலில் பெண்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். பணபலம் அதிகரிக்கும். பொருளாதார வளர்ச்சி நன்றாக உண்டாகும். வெற்றிகளை குவிப்பீர்கள். அதே நேரத்தில் அரசு விஷயங்கள், அரசு இனங்களில் சில காலவரையங்களையும் பணவரையங்களையும் சந்திப்பீர்கள். தந்தை வழியில் சில செலவுகளை சந்திப்பீர்கள். கடின உழைப்பு, தொழில் சார்ந்த பயணங்களை நீங்கள் மேற்கொள்ள வேண்டியிருக்கும். தொழிலில் நல்ல ஒரு திட்டமிட்ட வெற்றிகளை குவிக்கப் போகிறீர்கள். தொழிலில் பொருளாதார வளர்ச்சி நன்றாக இருக்கும். உங்கள் அனுபவ முதிர்ச்சியால் தொழிலில் வெற்றிகளை கண்டு குவிப்பீர்கள். உங்களுடைய செல்வாக்கு நன்றாக உயரக்கூடிய நாள் இந்த வாரம். இந்த வாரம் மகாலட்சுமி வழிபாடு உங்களுக்கு மனமகிழ்ச்சியை தரும். துலாம் துலாம் ராசினருக்கு இந்த வாரம் சந்திரன் அவருடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலும் பத்தாம் இடத்திலும் பதினொன்றாம் இடத்திலும் சஞ்சரிக்கப் போகிறார். இதனால் இந்த வாரம் உங்களுடைய செல்வாக்கு நன்றாக உயரும். பண வழக்கங்கள் பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். தனவரவு அதிகரிக்கும். பணபலத்தாலே உங்களுடைய செல்வாக்கு உயரப்போகிறது. தொழிலில் உங்களை தனித்துவமாக அடையாளப்படுத்திக் கொள்வீர்கள். தொழிலில் நல்ல ஒரு ஒப்பந்தங்கள் உங்களுக்கு வந்து சேரும். புதிய புதிய ஒப்பந்தங்கள் உங்கள் கைகளுக்கு கிடைக்கும். தொழில் வெற்றிக்கு நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். ஆளுமை தன்மையாலும் அதிகாரத்தாலும் உங்களுடைய வெற்றிகளை நீங்கள் நிலைநிறுத்திக் கொள்ளப் போகிறீர்கள். வருமானங்கள் லாபங்களை அதிகரிக்கப் போகிறீர்கள். அரசு விஷயங்கள் அரசு இனங்களில் நீங்கள் எதிர்பாராத பலன்களை இந்த வாரம் எதிர்பார்க்கலாம். விரும்பிய பயணங்கள் வெற்றியை தரும். தொழிலில் கடின உழைப்பு தேவைப்பட்டாலும் இறுதியில் வெற்றி உங்களுக்கு என்பதால் அதை சுகமாகவே அனுபவிப்பீர்கள். குழந்தைகளாலும் பெண்களாலும் உங்கள் செல்வாக்கு சமூகத்தில் அந்தஸ்து எல்லாம் உயரும்.
பெருமாள் வழிபாடு இந்த வாரம் உங்களுக்கு அமோகமாக இருக்கும். விருச்சிக ராசிக்கு இந்த வாரம் சந்திரன் அவருடைய ராசிக்கு எட்டு ஒம்பது பத்து இடங்களில் சஞ்சரிக்கிறார். இந்த வாரம் எட்டாம் இடத்தில் சந்திரன் சஞ்சரிப்பதால் சில எதிர்ப்புகளும் பிரச்சனைகளும் தோன்றும். இருந்தாலும் அதை உங்கள் செல்வாக்கு நீங்கள் சமாளித்துக் கொள்வீர்கள். குழந்தைகளாலும் பெண்களாலும் சில பிரச்சனைகள் வரலாம். அதையெல்லாம் நண்பர்கள் உதவியால் நீங்கள் சமாளிக்கப் போகிறீர்கள். தொழிலில் உங்களுடைய ஆளுமைத்தன்மை நன்றாக தென்படும். உங்கள் நிர்வாகத் திறமை அதிகரித்து அதனால் வெற்றிகளை நீங்கள் குவிக்கப் போகிறீர்கள். உங்கள் திறமையான காரியத்தால் பயணங்கள் வெற்றி பெறும். தொழிலில் எளிதில் உங்கள் இலக்குகளை அடைவீர்கள். பணவரவில் சில சுணக்கங்கள் ஏற்பட்டாலும் உங்கள் அனுபவத்தால் அதையெல்லாம் சமாளித்து வெற்றி காண்பீர்கள். நண்பர்கள் உங்களுக்கு செல்வாக்கு உயர உறுதுணையாக இருப்பார்கள். தொழிலில் உங்களுடைய ஆளுமைத்தன்மையால் வெற்றிகளை குவிக்கப் போகிறீர்கள். இந்த வாரம் அம்மன் வழிபாடு உங்களுக்கு மன மகிழ்ச்சியை தரும். தனுசு, சந்திரன் உங்கள் ராசிக்கு ஏழாம் பாவத்திலும் எட்டாம் பாவத்திலும் ஒன்பதாம் பாவத்திலும் சஞ்சரிக்கப் போகிறார். வாழ்க்கை துணையால் உங்களுக்கு பணபலங்கள் அதிகரிக்கப் போகிறது. வாழ்க்கை துணையால் உங்களுக்கு நல்லதொரு அனுபவமும் கிடைக்கும். பெண்களால் உங்களுக்கு ஆதரவும் அனுகூலமும் உண்டாகும். நண்பர்களால் சில பிரச்சனைகளை சந்திக்கலாம். கணக்கு வழக்குகளில் கவனமாக இருப்பது நல்லது. இல்லாவிட்டால் ஆடிட்டிங் போன்ற பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும். ஆளுமைத்தன்மையாலும் நிறைவு நிர்வாகத்தன்மையாலும் உங்களுக்கு அதிகாரிகள் ஆதரவு நன்றாக இருக்கும். செல்வாக்கு நன்றாக இருக்கும். தந்தையோட ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் மாற்றங்கள் எல்லாம் வெற்றியை பெறும். சிறு சிறு பயணங்கள் வெற்றியை தரும். தொழிலில் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தி வெற்றி காண்பீர்கள். வாழ்க்கை துணையால் பணபலம் அதிகரிக்கும். பொருளாதாரம் வளர்ச்சி உண்டாகும். ஆகவே இந்த வாரம் உங்களுக்கு அமோகமான நாளாக இருக்கும் என்பதில் எந்தவித கருத்து மாறுபாடும் இல்லை. உங்களுக்கு இந்த வாரம் சிவ வழிபாடு, சிவனுடன் நந்தியும் சேர்த்து வழிபாடு செய்வது இந்த வாரம் உங்களுக்கு அமோகமாக இருக்க உதவும். மகரம், உங்களுக்கு இந்த வாரம் சந்திரன் உங்கள் ராசிக்கு ஆறாம் ஏழாம் எட்டாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். ஆகவே பணிச்சுமை அதிகரிக்கும், எதிர்ப்புகள் தோன்றும். இருந்தாலும் இறுதியில் வெற்றி பெற்று பணபலம் பெறப்போவதால் நீங்கள் அதை சுமையாக கருதாமல் சுகமாக கருதுவீர்கள். வாழ்க்கை துணை உங்களுக்கு நண்பர்கள் போல் உங்களுடன் பழகுவார்கள். நண்பர்கள் உங்கள் வாழ்க்கை துணை போல் உங்களுக்கு பழகுவார்கள். ஆக வாழ்க்கை துணையாலும் நண்பர்களாலும் உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலங்களும் ஆதாயங்களும் கிடைக்கப் போகின்றன. அதே நேரத்தில் அரசு விஷயங்கள், அரசு இனங்களில் உங்களுக்கு எதிர்பாராத பிரச்சனைகள் தென்படலாம். உங்களுடைய ஆளுமைத்தன்மை, கண்டிப்புத்தன்மையை குறைத்து கொண்டால் எதிர்ப்புகள் குறையும்.
குடும்பத்தில் அந்நியர் தலையீடு வேண்டாம். தொழிலில் சிறு சிறு மாற்றங்களை செய்து வெற்றி காண்பீர்கள். குழந்தைகளின் விஷயத்தில் சில கவனமும் கண்டிப்பும் தேவை. பெண்கள் விஷயத்தில் கவனமும் கண்ணியமும் தேவை. வாழ்க்கை துணை உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாக இருப்பதோடு இல்லாமல் உங்களுக்கு பண பலத்தையும் பொருளாதார வளர்ச்சியும் கொடுக்கப் போவதால் இந்த வாரம் உங்களுக்கு அமோகமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். உங்களுக்கு இந்த வாரம் விஷ்ணு வழிபாடு மகிழ்ச்சியை கொடுக்கும். கும்பம், இந்த வாரம் உங்கள் ராசிக்கு சந்திரன் ஐந்து ஆறாம் ஏழாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். அதன்படி உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய நாள். விருப்பங்கள் நிறைவேறுவது மட்டுமில்லாமல் பணபலமும் பண புழக்கமும் அதிகரிக்கக்கூடியது, தனவரவு வரக்கூடியது, எல்லாமே பணமழை பொழியக்கூடிய காலமாக இருக்கிறது. குழந்தைகளின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். பெண்கள் உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றுவார்கள். நண்பர்களுடன் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கும். ஆளுமைத்தன்மை, நிர்வாகத் திறமையால் தொழிலில் வெற்றி காணப்போகிறீர்கள். பயணத்தை விரும்பி இன்று இந்த வாரம் ஏற்றுக்கொள்வீர்கள். குடும்பத்தில் மூத்தோர் சொல் கேட்டு நடப்பீர்கள். அதனால் உங்களுக்கு அனுகூலமும் ஆதாயமும் உண்டாகும். நீங்கள் விரும்பியபடி எதிர்பார்த்த பணவரவுகள் உங்களை வந்து மகிழ்ச்சி கடலில் மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தப் போகிறது. வாழ்க்கை துணையுடைய ஆளுமை, அதிகாரம் எரிச்சலை கொடுத்தாலும் அது உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சியும் பண வரவையும் கொடுக்கும் என்பதால் அதை அனுசரித்து சென்றால் இந்த வாரம் உங்களுக்கு அமோகமான வாரமாக இருக்கும் என்பதில் எந்தவித கருத்து வேறுபாடும் இல்லை. இந்த வாரம் மகாலட்சுமி வழிபட்டால் இந்த வாரம் உங்களுக்கு மகிழ்ச்சியான வாரமாக இருக்கும். மீனம், இந்த வாரம் உங்கள் ராசிக்கு நான்கு ஐந்து ஆறாம் இடங்களில் சந்திரன் சஞ்சரிக்கிறார். அதனால் உங்களுக்கு உறவினர்களால் பணபலங்கள் உண்டாகும். உங்கள் திறமையால் தனவரவு உண்டாகும். குழந்தைகள் உங்களுக்கு மகிழ்ச்சியை உண்டாக்குவார்கள். பெண் உறவினர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் உண்டாகும். நண்பர்கள் உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றுவார்கள். அரசு விஷயங்கள், அரசு இனங்களில் பிரச்சனைகள் வரும் என்பதால் இந்த வாரம் அதை ஒத்திப்படுவது நல்லது. வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதத்தை தவிர்த்தால் இந்த வாரம் உங்களுக்கு அமோகமான நாளாகவும் மகிழ்ச்சியான நாளாகவும் இருக்கும். வாழ்க்கை துணையோடு ஏன் வாக்குவாதத்தை தவிர்க்க வேண்டும் என்றால் வாழ்க்கை துணையால் உங்களுக்கு பணவரமும் செல்வாக்கும் உயரப்போகிறது. அந்த நேரத்தில் வீணாக பேசி கெடுத்துக் கொள்ளாதீர்கள். ஆகவே அவர்களை அனுசரித்து வாழ்க்கை துணையினால் பணவரமையும் தனவரமையும் பெற்று செல்வாக்கையும் பெற்று அமோகமாக இருக்கப் போகிறீர்கள். உங்களுக்கு இந்த வாரம் மகிழ்ச்சியாக இருக்க என் அப்பன் முருகனை வழிபட்டால் இந்த வாரம் உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த வாரம் மட்டும் இல்லாமல் எல்லா வாரங்களும் மகிழ்ச்சியாக இருக்க இனிமையாக இருக்க என் அப்பன் செந்தில்முருகன் உங்களுக்கு துணை புரிவதோடு ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் தந்து உங்களை காத்தருள்வாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி குறைப்போம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். முருகாசரணம், கந்தாசரணம். இதுபோல் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பன் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.